உலகே வியந்து பார்க்கும் வகையில் இந்தியாவின் நம்பர் 1 தொழிலதிபரும் ஆசியாவின் நம்பர் 1 பணக்காரருமான ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானியின் இல்ல திருமண விழா நடந்து வருகிறது. முகேஷ் அம்பானியின் இளைய மகன் anant ambani மற்றும் ஹெல்த் கேர் நிறுவன தலைமை செயலதிகாரி வீரேன் மர்ச்சன்டின் மகள் radhika merchant திருமணம் மும்பையில் வெள்ளிக்கிழமையன்று கோலாகலமாக நடைபெற்றது.
It'll be our feeling of love and togetherness, and it'll be where we are, or wherever we go, it'll be where we are together.
Radhika, with Shri Krishna's blessings, मैं प्रतिज्ञा करता हूँ कि हम मिलकर अपने सपनों का खूबसूरत घर बनाएंगे। हमारा घर सिर्फ एक स्थान नहीं बल्कि प्यार और साथ का एहसास होगा, चाहे हम कहीं भी हो। जय श्री कृष्ण।
வானில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் தரையிலிறங்கி வந்தது போன்று ஆயிரக்கணக்கான உலக பிரபலங்கள் அனைவரும் ஒருங்கே சங்கமித்த இந்த திருமண வைபோகத்தின் இரண்டாவது நாளில் மணமக்கள் ஆசீர்வாதம் பெறும் நிகழ்வான சுப ஆசீர்வாதம் விமர்சையாக நடைபெற்றது. மொத்தம் 3 நாட்களுக்கு நடைபெறும் anant ambani Radhika திருமணத்தின் இரண்டாவது நாள் நிகழ்வாக மூத்தோர்கள், குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவரும் புதுமண தம்பதிக்கு ஆசீர்வாதம் வழங்கினர். விருந்தினர்கள் திரண்டிருக்கும் அரங்கிற்கு மத்தியில் புதுமண தம்பதி நடந்து செல்லும் போது ரோஜா இதழ்களையும் அரிசியும் தூவி சக சௌபாக்கியங்களையும் பெற வேண்டும் என உற்றார் உறவினர்களும் பெரியோர்களும் வாழ்த்தும் பொருட்டு இந்த சுப ஆசீர்வாதம் நிகழ்வு நடத்தப்படுகிறது.
Anant Ambani Radhika Merchant தம்பதிகளான பின்பு நடக்கும் இந்த முதல் நிகழ்விற்காக திருமணம் நடந்த ஜியோ சர்வதேச மாநாட்டு மையத்திலேயே பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மணமகன் anant ambani சிவப்பு நிற வேலைப்பாடுகள் நிறைந்த ஷர்வானி அணிந்திருந்தார். இசை வாசிக்கும் பெண் கலைஞர்கள், தெய்வீக உணர்வு தரும் யானைகள் உள்ளிட்டவற்றின் வடிவமைப்புகளுடன் பிரம்மாண்டமாக இத்தாலி ஆடை கலைஞர்களால் மணமகள் ராதிகாவின் லெஹங்கா வடிவமைக்கப்பட்டிருந்தது. கங்கை நதி பாயும் வாரணாசியை கண்முன் நிறுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்த அரங்கிற்குள் புதுமண தம்பதிகள் வந்த நிலையில் சங்கர் மகாதேவன், ஸ்ரேயா கோஷல், கௌஷிக் சக்கரவர்த்தி, சோனு நிகம், ஹரிஹரன் உள்ளிட்ட பிரபலங்கள் இசைமழையில் மணமக்களை வாழ்த்தினர்.
Ram Ram Jai Sitaram, Ram Ram Jai Raja Ram, Ram Ram Jai Sitaram, Ram Ram Jai Raja Ram, Ram Ram Jai Sitaram. Jai Jai Ram Krishna Hari, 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 Jai Jai Ram Krishna Hari.
மணமக்களை வாழ்த்துவதற்காக பிரதமர் மோடி வந்த நிலையில் அவரை முகேஷ் அம்பானி மற்றும் நீதா ஆகியோர் வரவேற்றனர்.
பின்னர் அனந்த் ராதிகா தம்பதியிடம் சென்ற பிரதமர் மோடி அவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கினார். அனந்த் மற்றும் ராதிகாவுக்கு பிரதமர் மோடி தனது திருமண பரிசை வழங்கினார். அப்போது பிரதமரின் காலை தொட்டு புதுமண தம்பதி ஆசீர்வாதம் பெற்றனர். சுபாசிர்வாத் நிகழ்வின் சிறப்பு நிகழ்ச்சியாக நடந்த வீணை, மிருதங்கம் உள்ளிட்டவற்றின் பாரம்பரிய இசைக்கச்சேரி நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களை மெய்மறக்க வைத்தது.
Dwarka பீடத்தின் சங்கராச்சாரியார் சதானந்த சரஸ்வதி, துளசி பீடத்தின் நிறுவனர் தலைவர் ஜகத்குரு ராமபத்ராச்சாரியா, ஜோதிர்மத் சங்கராச்சாரியர் அவிமுக்தேஸ்வரானந்த் ஆகியோர் anant Ambani மற்றும் ராதிகா மர்ச்சண்டின் சுப ஆசிர்வாத் விழாவில் பங்கேற்றனர். ஜோதிர்மத் சங்கராச்சாரியார் அவிமுக்தேஸ்வரானந்த் ஆகியோர் anant Ambani மற்றும் ராதிகா மர்ச்சண்டின் சுப ஆசிர்வாத் விழாவில் பங்கேற்றனர். அவர்களுக்கு பூரண கும்ப மரியாதை அளித்து முகேஷ் அம்பானி மற்றும் நீதா அம்பானி வரவேற்றனர். பின்னர் புதுமண தம்பதிகளுக்கு சதானந்த சரஸ்வதிகள், ஜகத்குரு ராமபத்ராச்சாரியா, அவிமுக்தேஸ்வரானந்த் சங்கராச்சாரியார் உள்ளிட்டோர் ஆசிர்வாதங்களை வழங்கினர். நடிகர் ரஜினிகாந்த் தனது மனைவி லதாவுடன் பாரம்பரிய உடையில் வந்து பலரின் கவனத்தை ஈர்த்தார். அமிதாப் பச்சன் தனது பேத்தி நவ்யாவுடன் நிகழ்ச்சியில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். நடிகர் ஷாருக் கான் தனது மனைவி கௌரி கான், மகள் சுஹானா கானுடன் கலக்கலாக வந்து விதவிதமாக போஸ் கொடுத்தார். சஞ்சய் தத் தனது குடும்பத்துடன் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். சிவப்பு கம்பள விரிப்பில் ரன்பீர் கபூர் ஸ்டைலாக போஸ் கொடுத்துச் சென்றார். நடிகை ஐஸ்வர்யா ராய் தனது மகளுடன் வண்ணமிகு ஆடையில் வந்து பலரின் கண்களுக்கு விருந்து படைத்தார். ஹேமமாலினி, சல்மான் கான், ஆலியா பட், அர்ஜுன் கபூர் உள்ளிட்ட பாலிவுட் நட்சத்திரங்கள் பலரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நடிகைகள் மாதுரி தீக்ஷித், காஜல் அகர்வால், வித்யா பாலன், ராஷ்மிகா மந்தனா, ஷனாயா கபூர், திஷா பதானி, அனன்யா பாண்டே, ஜாக்லின் பெர்னாண்டஸ், உலக அழகி மனுஷி சில்லர் உள்ளிட்ட பலரும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சாரா அலிகான் தனது சகோதரருடன் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். அஜய் தேவ்கன், ஹேமமாலினி உள்ளிட்ட விருந்தினர்களும் மணமக்களை வாழ்த்த வந்தனர். நடிகை ஜான்வி கபூர், சகோதரி குஷி கபூர், ஷிகர் பஹாரியா, வேதாங் ரெய்னா ஆகியோருடன் கண்ணை பறிக்கும் ஆடையுடன் நிகழ்ச்சியில் ஒன்றாக பங்கேற்றார்.
Telugu முன்னணி நடிகர் வெங்கடேஷ் தனது மனைவியுடன் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். ராம்சரண் உள்ளிட்ட விருந்தினர்களும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். ரித்தேஷ் தேஷ்முக், ஜெனிலியா டிசௌசா ஜோடி, ஷாஹித் கபூர், மீரா ராஜ்புத் ஜோடி என நட்சத்திர தம்பதிகள் கலக்கலான உடையில் வந்து அசத்தியிருந்தனர். இயக்குநர் கரண் ஜோஹர், மூத்த நடிகர் ஜிதேந்திரா, நடிகர் துஷார் கபூர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் ஏக்தா கபூர் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி தனது மனைவி மற்றும் மகளுடன் பாரம்பரிய உடையில் வந்து நிகழ்ச்சியை சிறப்பித்தார். சச்சின் டெண்டுல்கர் தனது குடும்பத்துடன் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். சானியா மிர்சா உள்ளிட்ட விருந்தினர்களும் வந்திருந்தனர். anant Ambani மற்றும் ராதிகா மர்ச்சன்டின் சுப ஆசிர்வாத நிகழ்ச்சியில் கிரிக்கெட் வீரர்கள் சூரியகுமார், ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோர் தங்கள் மனைவியுடன் வந்து பங்கேற்றனர். கிரிக்கெட் வீரர் ரிஷப் பந்த் தனது ஸ்டைலில் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். KL ராகுல் மற்றும் அவரது மனைவி அதியா ஷெட்டியும் பங்கேற்றனர். விளையாட்டு வீராங்கனை மேரி கோம், பிரபல டென்னிஸ் வீரர் லியாண்டர் பயஸ் உள்ளிட்டோரும் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தனர். முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் ஆகியோரும் தனித்தனியாக வந்து அனந்த் ராதிகா தம்பதிக்கு வாழ்த்து கூறினர். முன்னாள் மத்திய பிரதேச முதலமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான கமல்நாத், மூத்த அரசியல் தலைவர் சரத்பவார் உள்ளிட்டோரும் தங்கள் வருகையை பதிவு செய்தனர். மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வான், the great காளி, பாகேஸ்வர் தீரேந்திர சாஸ்திரி உள்ளிட்ட விருந்தினர்களும் பங்கேற்றனர். முன்னாள் இங்கிலாந்து பிரதமர் டோனி பிளேர் தனது மனைவியுடன் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். ஃபிஃபா தலைவர் கியானி இன்ஃபான்டினோ உள்ளிட்ட சர்வதேச பிரமுகர்களும் நிகழ்ச்சியில் சங்கமித்தனர். அமெரிக்க தொலைக்காட்சி பிரபலங்கள் கர்டாஷியான் சகோதரிகள் விலை உயர்ந்த வைர நகைகளுடன் இந்திய பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் ஆடைகளுடன் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அனந்த் மற்றும் ராதிகாவை ஆசீர்வதிக்க யோகா குரு பாபா ராம்தேவ் நேரில் வந்திருந்தார்.
தனது திருமணத்தையொட்டி ரன்பீர் சிங் உட்பட தனது நண்பர்கள் 10க்கும் மேற்பட்டோருக்கு சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான Audemars Piguet Royal Oak perpetual calendar வாட்சை பரிசாக அளித்திருக்கிறார் மணமகன் anant Ambani. Anant Ambani Radhika திருமண நிச்சயதார்த்தம் கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற நிலையில் கடந்த 7 மாதங்களாக சராசரியாக 6 வாரங்களுக்கு ஒருமுறை என்ற வீதம் திருமண கொண்டாட்டங்களை நடத்தி வந்தனர் Ambani குடும்பத்தினர். குஜராத்தின் ஜாம்நகரில் மார்ச் மாதம் தொடர்ந்து 3 நாட்களுக்கு நடந்த விழாக்களில் மெட்டாவின் தலைமை நிர்வாகி மார்க் ஜுக்கர்பெர்க், மைக்ரோசாப்ட் நிறுவன முன்னாள் CEO Bill Gates என உலக பிரபலங்கள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். ஒட்டுமொத்த பாலிவுட்டும் சங்கமித்திருந்தது. 5000 ட்ரோன்கள் மூலம் வந்தாரா எனப்படும் விலங்குகள் காப்பகத்தின் செயல்பாடு குறித்து காட்சிப்படுத்தப்பட்டது. உலக புகழ்பெற்ற அமெரிக்க பாடகி ரிஹானா பாடலுடன் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதன் பிறகு ஜாம்நகரில் உள்ள சொந்த கிராமத்தைச் சேர்ந்த 51,000 பேருக்கு முகேஷ் அம்பானி மற்றும் குடும்பத்தினர் பிரம்மாண்ட விருந்தளித்தனர். இத்தாலியிலிருந்து பிரான்சுக்கு சொகுசு கப்பலில் திருமணத்துக்கு முந்தைய விழா கடந்த மாதம் நடத்தப்பட்டது. இதில் பாலிவுட் நட்சத்திரங்கள், கிரிக்கெட் வீரர்கள் உட்பட சுமார் 800 பேர் கலந்து கொண்டனர்.
திருமணத்தையொட்டி மும்பை அருகே பால்கர் பகுதியில் 50 ஜோடி ஏழைகளுக்கு கடந்த 2ஆம் தேதி அம்பானி குடும்பத்தினர் திருமணம் செய்து வைத்தனர். மாங்கல்யம், புத்தாடைகள், சீர்வரிசைகள், ரொக்கம் ஆகியவற்றை ஏழை ஜோடிகளுக்கு முகேஷ் அம்பானி குடும்பத்தினர் வழங்கினர். பின்னர் விருந்தினர்கள் பலரின் முன்னிலையில் மிக பிரம்மாண்டமாக சிவபூஜையை முகேஷ் அம்பானி குடும்பத்தினர் நடத்தியிருந்தனர்.
गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हे शितिकण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
சில நாட்களுக்கு முன்பு மிக நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில் சங்கீத் என்று அழைக்கப்படும் பாரம்பரிய இசை மற்றும் நடன நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
विश्वम्भरे अखिलविश्वतणी जनेता विद्याधरे वदनमावसजो विधाता।
இதில் உலக புகழ்பெற்ற பாடகர் ஜஸ்டினின் இசை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. கடந்த 8ஆம் தேதி அனந்த் ராதிகாவின் ஹல்தி நிகழ்ச்சியும் பாரம்பரிய சடங்குகளும் மேற்கொள்ளப்பட்டன.
देखो देखो है शाम बड़ी दीवानी, धीरे धीरे बन जाए ना कोई कहानी। दिल पर है दिलकश है दिलदार नजारे हैं, आज जमीन पर उतरे कितने सितारे हैं। अकलो होश नमी दानम, हम हैं दिल है और जानम, बस दीवानगी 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 है।
Girls, put your hands up and say, Om Shanti Om.
All the cool boys, come on, make some noise and say, Om Shanti Om.
7 மாதங்களாக நடைபெற்ற பல்வேறு விழாக்களின் இறுதிக்கட்டமாக மும்பையில் உள்ள ஜியோ சர்வதேச மாநாட்டு மையத்தில் திருமண விழா களை கட்டியது. வாரணாசி போன்று வடிவமைக்கப்பட்டிருந்த திருமண அரங்கில் ஆயிரக்கணக்கான பிரபலங்களின் முன்னிலையில் உலகே வியக்கும் வகையில் அனந்த் ராதிகாவின் திருமணம் நடைபெற்றது. பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையிலும் பிரம்மாண்டத்தை வெளிப்படுத்தும் வகையிலும் கோலாகலமாக 3 நாட்களாக நடக்கும் இந்தியாவின் முதல் பணக்காரர் முகேஷ் அம்பானி இல்ல திருமண விழா உலகையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது.